Arunthaizh நேயர்களுக்கு வணக்கம். தமிழர் வணிகம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறது திரு முத்துகிருஷ்ணன் வணிக ஆலோசகர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பெரும்பாலான இளைஞர்கள் தொழில் தொடங்க போகிறேன், நான் வந்துட்டு நார்மல் ஜாப்லாம் போக மாட்டேன், நான் இப்போ business தான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. வியாபாரம்னா என்ன, அதுக்கு உந்துகோலாக என்னென்ன அமையும்?
வியாபாரம்ங்கிறது ஒரு பொருளை குறைந்த விலையிலையோ, பொருளாகவும் இருக்கலாம், சர்வீஸாகவும் இருக்கலாம், நம்மளால் அதை குறைந்த விலையில் செய்து நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற ரேட்டோட இன்னும் அதிகமாக சேர்த்து ஒன்று பண்ண முடிஞ்சுது, அது லாபத்துக்கு விற்க முடிஞ்சால் அதை தான் வியாபாரம்னு சொல்கிறோம். இந்த வியாபாரம் வந்து நம்ம வந்து தமிழர்கள் வந்து உலகளாவிய வியாபாரம் செஞ்சுருக்காங்க. இந்த உலகத்தில் உள்ள ஈஜிப்டில் இருந்து ஆரம்பித்து, ரோமனில் ஆரம்பித்து, இத்தாலியில் ஆரம்பித்து, ஆஸ்திரேலியா என்று பல இடங்களில் தமிழர்கள் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. தமிழர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த வியாபாரம் வந்து எல்லாரோட மனசுலையும் இருக்குது. அவங்க வந்து கண்டிப்பாக வியாபாரத்தை வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் தெளிவாக சரியான முறையில் செஞ்சோம்னா எல்லா தொழிலும் நம்மளால் செய்ய முடியும். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளில் செய்யும்போது இது செய்ய முடியும்.
இப்போ நானே ஒரு தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் தொழில் தொடங்க போகிறேன்னா எனக்கு என்னென்னலாம் தேவைப்படும் சார்?
மிக முக்கியமான ஒன்றுமா, நீங்கள் செய்கிற தொழிலோட மேனுஃபேக்சரிங்கோ இல்லை சர்வீஸோ அது இங்கே தேவை இருக்கணும். அதாவது என்ன சொல்லுவோம்னா பெயின் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு இந்த பெயின் பாயிண்ட்ஸை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை படிக்கிறாங்க. அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கலை, அவங்களுக்கு வீட்லேயே வேணும் அப்படின்னு ஒரு ஹோம் டியூஷன் ரன் பண்ணுறாங்கன்னு வைங்க. அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் அவங்களால கரெக்டாக பண்ண முடிஞ்சதுன்னா அது ஒரு பெயின் பாயிண்ட். நான் அதை என்ன சொல்கிறேன்னா, அதுக்கான தேவை இந்த இதில் வந்து அந்த தேவை இருந்து அதுக்கானதை ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா அதை வியாபாரமாக நம்மளால் மாற்ற முடியுங்கிறது தான் விஷயம். சரிங்களா? அந்த வியாபாரத்தை முறையாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதுக்கான உந்து சக்தி உங்ககிட்ட இருக்கணும். சரிங்களா? அது இப்போ அதுக்கான சில குணங்கள் இருக்குது. ஒரு வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான நிறைய விஷயங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த லொக்கேஷன், அந்த எந்த இடத்துல வச்சா அந்த இது சரியாக நடத்த முடியும், அது எப்படி கனெக்டிவிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கான டெக்னிக்ஸ், அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன், அதில் எவ்வளோ வருமானத்தை கொண்டு வர முடியும், அதை எவ்வளோ தூரம் நம்மளால் பெருக்க முடியும், அந்த தொழிலை எவ்வளோ தூரம் நம்ம பெருக்க முடியும் அப்படிங்கிற விஷன் நமக்கு இருக்கணும்.
நமக்கு ஒரு அந்த தொழிலோட விஷன் என்னென்னலாம் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் முதலீடு பண்ண வேண்டிய தொகை என்ன, அதிலிருந்து வருமானம் என்ன, அது எத்தனை காலங்களில் செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழிலை செய்யும்போது அது சிறப்பானதாகவும் கரெக்டானதாக இருக்கும். இப்போ எல்லாருமே தொழில் தொடங்கலாமா அப்படின்னா எல்லாருமே தொழில் தொடங்கலாம். ஆனால் அந்த தொழில் தொடங்கணுன்ற மன ஓட்டம் நம்ம உங்ககிட்ட இருக்கணும். அந்த மன ஓட்டம் இருந்தால் தான் ஒரு தொழிலே உங்களால் தொடங்க முடியும். சரிங்களா? பக்கத்து வீட்டுக்காரன் செய்கிறான், எதிர்த்து வீட்டுக்காரன் செய்கிறான்னு சொல்லிட்டு ஒரு தொழிலை நம்ம எப்பயுமே தொடங்கக்கூடாது. நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு செய்யணும். ஒருவேளை எனக்கு அது புரியலை தெரியலன்னா அந்த துறை சார்ந்து நீங்கள் ஒரு அனுபவத்தை எடுத்துக்கணும். அந்த துறை சார்ந்து நீங்கள் எந்த துறையை எடுத்துக்க போகிறீங்க, ஒரு பிபிஓ சென்டர் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா அதை வந்து அந்த பிபிஓ சென்டருக்குள்ளேயே நீங்கள் போய் ஒரு டீம் லீட் வரைக்கும் இருந்து ஒரு 4-5 வருடங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தொழில் செய்யும்போது தான் சரியாக இருக்கும். ஒரு தொழில்னா ஒரு வருட காலமாவது மினிமம் நம்ம அதை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏன்னா எல்லா கால சூழ்நிலையிலையும் அது எப்படி நடக்குது, என்ன பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சு கொண்டு ஒரு தொழிலை செய்யணும். மழை பெய்கிறப்ப என்ன மாதிரி அந்த தொழில் ரியாக்ட் பண்ணுது, வெயில் அடித்தா அந்த business நடக்குதா. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஐஸ்கிரீம் விற்கணும்னு முடிவு பண்ணுறீங்க, அதை வின்டர் சீசனில் வந்து ஐஸ்கிரீம் விற்காது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அந்த ப்ராடக்ட் சைக்கிளை பற்றி புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன தொழிலை தேர்வு செய்கிறீங்களோ அதோட ப்ராடக்ட் சைக்கிள். ப்ராடக்ட் சைக்கிள்னால் ஒரு பொருள் உருவாக்கி அதை கொண்டு போய் சேர்த்து திரும்ப அதுலேருந்து நமக்கு ரெவன்யூ வர்றது தான் ப்ராடக்ட் சைக்கிள். சரிங்களா? அந்த ப்ராடக்ட் சைக்கிளில் எப்படியெல்லாம் நம்மளால் பண்ண முடியும் செய்ய முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு வியாபாரத்தை நுணுக்கமாக தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் அதை பற்றி செஞ்சால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு தொழில் பண்றோம்னு இருந்துச்சுன்னா அதுக்கு அடையாளம் தேவை. அதை எப்படிலாம் நம்ம அடையாளப்படுத்தலாம்?
ரைட். அடையாளப்படுத்துறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள்ல நம்ம அடையாளப்படுத்துகிறோம். நான் ஒரு தொழில் செய்ய போகிறேன்னு முடிவு பண்ண வாட்டி அதை அடையாளப்படுத்தணும். எல்லா இடத்துலையும் அடையாளப்படுத்த வேண்டியது நம்மளோட கடமையாக இருக்குது. சரி, எவ்வாறு அடையாளப்படுத்துவீங்க அப்படின்னா, இப்போ ஒரு முழு நேர தொழிலாக நான் அதை செய்ய போகிறேன், இல்லை பகுதி நேர தொழிலாக நான் அதை செய்ய போகிறேன், இல்லை சனி ஞாயிறுகளில் மட்டும் செய்ய போகிறேன், ஃப்ரான்ச்சைசி business எடுத்து செய்ய போகிறேன், ஃப்ரீலான்சராக செய்ய போகிறேன், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஒரு பெரிய கம்பெனியில் நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, ரைட்டுங்களா? இதில் வந்து பகுதி நேரமாக நீங்கள் வந்து வேறு ஒரு கம்பெனிக்கு வேலை செஞ்சு கொடுக்கலாம், இல்லை ஃப்ரீலான்சராக நீங்கள் பண்ணலாம். அதுக்கான நிறைய வழிவகைகள் இருக்குது. அப்போ அந்த காரணிகள் என்னென்ன இடத்துல நம்ம வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பார்ட் டைமாக, ஃபுல் டைமாக, ஃப்ரீலான்சராக பண்ண போகிறோமா, இல்லை யாருக்காவது கீழே பண்ண போகிறோமா, அந்த வேலைகளை வந்து எப்படி நம்ம தொழில் தொடங்குறதுக்கான அடித்தளத்தை அமைச்சுக்கிறோங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதுக்கு நீங்கள் ஏற்கனவே இது வந்து ஏற்கனவே நீங்கள் ஒரு மாணவராக இருக்கலாம், இல்லை ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அப்போ இருக்கும்போது இது எப்படி தொடங்குறதுங்க அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் உங்ககிட்ட இருந்ததுன்னா சரியாக இருக்கும். உழைப்பை போடணும். உழைப்பு எப்படி இருக்கணும்னா ஸ்மார்ட்டாக இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க கடினமாக உழைச்சிங்கன்னா முன்னேறலான்னுவாங்க.
இப்போ எல்லாரும் தொழில் தொடங்கலாம்னு சொல்றீங்களே, இந்த வயசுல இருந்து தான் தொழில் தொடங்கணும்னு சில வரைமுறை எதுவும் இருக்கா? இல்ல யாருனாலும் தொடங்கலாம்?
இல்லை, எந்த வயசுலேயுமே வயதுங்கிறது வந்து தொழில் தொடங்குவதற்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. ஆனால் அரசாங்க ரீதியாக நீங்கள் ஒரு பதிவு பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு 18 வயசாக இருக்கணும். நீங்கள் 14 வயசில் கூட நம்ம இந்தியாவில் வந்து சிஇஓஸ் இருக்காங்க. 60 வயசில் கூட வந்து தொழில் தொடங்கி, அது KFC வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு 55 வயதுக்கு அப்புறம் தான் தொடங்க ஆரம்பிச்சிருக்காரு. வாரன் பஃபட் 50 வயசுக்கு அப்புறம் தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க 50 வயசுக்கு மேலே தான் சம்பாதிக்காங்க. தொழில்ன்றது எப்போ வேணால் தொடங்கலாம். நீங்கள் அது இப்போ தான் தொடங்கணும் பண்ணணும் இல்லை, அந்த வழி நுணுக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆராயும் தன்மை, ஒரு தொழிலை ஆராயும் தன்மை, அதில் வரும் லாபத்தை மட்டும் நீங்கள் நோக்கக்கூடாது. ஒரு தலைமை பண்பு உங்களுக்கு இருக்கணும். அதில் அந்த தலைமை பண்பு எப்போ வரும் அப்படின்னா உங்கள் அனுபவத்தின் ரீதியாக. சில பேர்த்துக்கு சாதாரணமாகவே ஒரு தலைமை பண்பு வரும். தன் தந்தை தொழிலில் இருப்பாங்க, அந்த தொழிலை பார்த்துக்கிட்டு அவங்க அந்த தலைமை பண்பை எடுத்துக்குவாங்க. அப்படி இல்லை, சின்ன வயசுலேருந்தே ஒரு தொழில். இப்போ என்னோடய எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னோடய அப்பா வந்து ஒரு டீலர். அவர் 20-25 பேர்த்த வந்து நான் 7வது படிக்கிறப்பயே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், நான் தொழில் தான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவை நான் எடுத்து அதுக்கப்புறம் நான் ஒரு 21 வயசில் என்ன தொழில் முனைவராக மாற ஆரம்பித்தேன். ரைட்டுங்களா? அப்போ இந்த மாதிரி உங்களுக்கான ஒரு உந்து சக்தி இருக்கணும். சரிங்களா? இது சரி, இந்த உந்து சக்தி எங்கே சார் கிடைக்கும் எனக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை, உங்ககிட்ட தான் இருக்கும். அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த இன்ட்யூஷன், சரி தொழில் தொடங்குவதற்கான இன்ட்யூஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நிறைய பேர் இன்ட்யூஷன் இருக்குது, தொழில் தொடங்குறாங்க, ஆனால் அதுக்கான வழிமுறை அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த நிகழ்ச்சி மூலமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதுக்கான வழிமுறைகளை சொல்லித்தர போகிறோம். யார் எந்த மாதிரி தொழில் செய்யலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இது ப்ராடான நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல போகிறோம், விஷனை சொல்ல போகிறோம். அதை அவங்க எப்படி தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதை அவங்க எப்படி தன்னைத்தானே செதுக்கிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இது கடின உழைப்பு தேவைப்படும். கண்டிப்பாக ஒரு தொழில் தொடங்குறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கான கடின உழைப்பு தேவைப்படும். நீங்கள் கடலில் பார்த்தீங்கன்னா ஒரு படகு எடுத்துக்கிட்டு போகிறப்ப 10 பேர் சேர்ந்து அந்த படகை தள்ளுவாங்க ஃபஸ்ட்டு போட்டை. அதுக்கப்புறம் வந்து 4-5 பேர் இருந்து அந்த போட்டு போக ஆரம்பிச்சிடும். ஏன் அப்படின்னா அந்த அலையில் கரையிலேருந்து அது போகிற வரைக்கும் அந்த கரையில் இருக்க அலைகளை தாண்டணும். முதல் அலையை தாண்டும் போது தான் அந்த போட்டோட இயக்கம் ஆரம்பிக்கும். அதுக்கு 10 பேர் நமக்கு தேவைப்படுவாங்க. அப்போ அந்த கடினமான நேரங்களில் நம்ம கவனமாக இருந்தோம்னா அடுத்தடுத்து நம்ம தொழில் தொடங்குறதுக்கான அந்த மாதிரி தான் கடினம் இருக்கும். கடின உழைப்பு, ஸ்மார்ட்டாக நம்ம அதை ஹேண்டில் பண்ணணும். டெக்னாலஜி யூஸ் பண்ணணும். டெக்னாலஜி யூஸ் பண்ணி அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அதில் ப்ராப்ளம்ஸ் வரும், அதை சால்வ் பண்ண தெரியணும். சால்வ் பண்ண தெரிஞ்சு ரிவ்யூ பண்ண தெரியணும். ஒரு விஷயத்தை ரிவ்யூ பண்ண தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஒரு தொழிலை சிறப்பாக செய்ய முடியும்.
ரொம்ப பயனுள்ள தகவல் அளிச்சிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.